வணக்கம், என்னோடய சேனலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் Vlog போடுறேன். என்ன விலாக்னா, நான் வந்து பிள்ளையார் சதுர்த்தி அன்றைக்கி நான் என்னென்ன செஞ்சுருந்தேன் அப்படிங்கிறது தான் விலாகு. இது வந்து நாங்கள் எப்படிலாம் சாமி கும்பிட்டோம், நான் எப்படியெல்லாம் ச பிள்ளையார் வந்து அலங்காரம் பண்ணேன், அதெல்லாம் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து சக்கரை பொங்கல் செஞ்சேன். சக்கரை பொங்கல் வந்து நான் எப்போவும் அந்த குண்டில் தான் செய்கிறது பழக்கம். அது வெண்கல குண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால அதில் தான் செஞ்சுருந்தேன். சக்கரை பொங்கல் செஞ்சு அந்த பக்கம் அரிசி போ பருப்பு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதாவது சிறுபருப்பு ரெண்டும் சேர்த்துட்டு சக்கரை பொங்கல் பொங்கியாச்சு. அந்த பக்கம் வெந்துட்டு இருந்துச்சு. இந்த பக்கமும் ஒரு குண்டில் பால் ஊற்றி வச்சுட்டேன். அப்புறம் விளக்கு, குத்து விளக்கு வந்து மு முந்தின நாளே விளக்கு தட்டெலாம் எல்லாம் தேய்ச்சி வச்சுட்டேன். ஆனால் ரெடி பண்ணி, அதாவது மஞ்சள் குங்குமம் வச்சு வைக்கணும். அதுக்காக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தேன். பூவை வந்து நான் எனக்கு எப்போவுமே நான் என்ன பண்ணுவேன்னா, என் கையால் கட்டி சாமிக்கு போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நானே கட்டுவேன். கட்டி நான் பூ வாங்கிட்டு நானே கட்டி தான் போடுவேன் எப்போவுமே. எனக்கு அது அப்படி ரொம்ப ம மனசு திருப்தியாக இருக்கும். அதனால் நான் கட்டிட்டு அதை சாமியெல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து சுண்டல் ஊற வச்சு வச்சுருந்தேன். அது வந்து குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டால் வெந்துரும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அடுப்பில் குக்கரில் போட்டு அதுவும் வெந்துருச்சு, வெந்துக்கிட்டு இருந்தது. இப்போது கொஞ்சமாக அதில் ஏலக்காய் தூளும் உப்பும் போட்டேன் சாதத்துக்கு, அதாவது சக்கரை பொங்கலுக்கு. அது பாட்டுக்கு வெந்துட்டு இருந்துச்சு. இப்போ பால் பாயசம் செய்கிறதுக்காக கொஞ்சமாக பாலை காய்ச்சி கொஞ்சம் ஒரு கிண்ணத்தில் மீதியை ஊற்றி வச்சுட்டு, இப்போ கொஞ்சமாக ஜவ்வரிசியும் கொஞ்சம் ஏலக்காய் தூளும் போட்டு நல்லா கலரி விட்டுட்டு அது இந்த பக்கம் நல்லா வெந்துட்டு இருந்தது. சக்கரை பொங்கல் வந்து நான் எப்போவுமே சங்கர சக்கரை பொங்கல் செய்கிறதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தில் தான் செய்வேன். அது எப்போவுமே அப்படி தான். ஏன்னு தெரியல, அது சாமிக்கு படைக்கிறதுனாலையா என்னன்னு தெரியல. அந்த பொருள் அந்த பாத்திரத்தில் மட்டும்தான் செய்வேன். அதே மாதிரி பால் காய்ச்சறதும் ஒரு பாத்திரம் வச்சுருப்பேன், அந்த பாத்திரத்தில் மட்டும்தான் செய்வேன். பால் காய்ச்சறது, சாமிக்கு பால் காய்ச்சறதுக்கும் தனியாக ஒரு பாத்திரம் வச்சுருப்பேன், அதையும் அதே மாதிரி தான் செய்வேன். அப்புறம் கொஞ்சமாக ஜவ்வரிசி போட்டு சேமியாவும் போட்டுவிட்டேன். நல்லா வெந்துட்டு இருந்துச்சு. நான் வந்து கொழுக்கட்டைக்கு இந்த தடவை வந்து மாவு வந்து வீட்டில் செய்யலைங்க, நான் கடையில் தான் வாங்கியிருந்தேன். அது வந்து அந்த பக்கமாக எடுத்து வச்சுருந்தேன். எடுத்து வச்சுட்டு அப்புறம் எங்கள் பொண்ணுங்க வந்து பசிக்குதுன்னு சொன்னிச்சு. சப்பாத்தி இருக்குது சாப்பிடுங்கம்மான்னு சொன்னேன். அது சப்பாத்தி சுட வச்சு எங்கள் பெரிய பொண்ணு ரெண்டு சப்பாத்தி இருந்துச்சு, அதை சாப்பிட்டுட்டு இருந்தது. நான் இந்த பக்கமாக வந்து கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தேன். அது வந்து நம்ம என்ன பூரணத்துக்காக அதையும் நல்லா குக்கரில் வேக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தேங்காய் உடச்சி கொடுத்தேன். எங்கள் பெரிய பொண்ணு திருவிட்டு இருந்தது. சுண்டலில் வெந்துருச்சு. உடனே எடுத்து கொட்டி வச்சுட்டு அதே இப்போ குக்கரில் அந்த கடலப்பருப்பு போட்டு விசில் விட்டு அது ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்குனேன். அது பாருங்க நல்லா வெந்துருச்சு, எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ வந்து அதுக்கு வந்து நான் தேங்காய் பூரணம் செய்கிறதுக்காக தேங்காய் கொஞ்சமாக எங்கள் பெரிய பொண்ணு துருவி கொடுத்ததுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பூரணம் செஞ்சு எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் நம்ம நான் சொன்னேன் பாருங்கள், அரிசியும் சிறுபருப்பும் ஊற வச்சு வச்சுருக்கேன்னு. அதை வந்து நல்லா ட்ரையாக கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு உலர்த்திட்டு அதை வந்து நான் மிக்சியில் சும்மா அப்படியே நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் உப்பு, ஏலக்காய் தூள், கொஞ்சமாக வெல்லம் இதெல்லாம் போட்டு நல்லா கலரி விட்டு அப்புறம் நம்ம பிள்ளையார்பட்டியில் பிடிப்பாங்க அந்த கொழுக்கட்டை, அதுக்கு பேர் மோதகம்னு பேர், பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. அது பிடிச்சிருந்தேன் நான். அதுதான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன் நான். அதை வந்து நல்லா கலரி அதையும் ஒரு கிண்ணத்தில் அள்ளி வச்சுட்டேன். அப்புறம் தேங்காய்க்கு தேங்காய் பூரணம் இதெல்லாம் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுட்டு பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்காக அந்த பக்கமாக பாலும் அடுப்பில் ஊற்றி வச்சுருந்தேன். அது வந்து குட்டி குட்டியாக அதையும் பால் கொழுக்கட்டை போட்டு அதையும் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ வந்து நாங்கள் வந்து நானும் எங்கள் பெரிய பொண்ணும் கொழுக்கட்டை பிடிச்சோம். நான் வந்து புடி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சேன். அது புடி கொழுக்கட்டை மாவு. இதெல்லாம் நான் தனித்தனியாக ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். என்னென்ன கொழுக்கட்டை எப்படி எப்படி செஞ்சேன்னு நான் தனித்தனியாக ஒரு வீடியோ போடுறேன். வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள் நான் எப்படி செஞ்சேங்கிறத. இது வந்து நான் புடி புடி கொழுக்கட்டை செய்கிறேன். இந்த பக்கம் வந்து எங்கள் பெரிய பொண்ணு வந்து இந்த பக்கம் எனக்கு அந்த பக்கமாக நிற்கிறா. அதனால் அவள் முகம் முகத்தை காமிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லியிருக்காங்க. அதனால் காமிக்கலை, என்னோடய முகம் மட்டும்தான் காமிக்கணுங்கிறதுக்காக. இப்போ நான் இதை என்ன பண்ணுறேன்னா கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவள் வந்து என்ன பண்ணியிருந்தான்னா, அந்த இங்கே வந்து வாழை இலை தான் கிடைக்கும், பூசரை இலை கிடைக்காது. அதனால வாழை இலையே வந்து குட்டி குட்டியாக அப்படியே இலை சைஸுக்கு சும்மா நம்ம இலையில வச்சு தட்டுறதுக்காக அந்த சைஸுக்கு நறுக்கி வச்சுருந்தா. அந்த சிசரை வச்சு நறுக்கி அதை எடுத்து வச்சுட்டா. நான் வந்து அந்த மாவை நல்லா சுடு தண்ணி வச்சு கொஞ்சமாக கலரி விட்டுட்டு அப்புறம் கையை நல்லா பிசைஞ்சு அதை கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டேன். இப்போ தேங்காய் சாதத்துக்கு ரெடி பண்ணுறேன். நான் எப்போவுமே அது என்னன்னு தெரியலை, எனக்கு ஒரு திருப்தி. நான் வந்து பிள்ளையாருக்குன்னா தேங்காய் சாதம் செய்கிறது எனக்கு ஒரு பழக்கம். வருஷா வருஷம் பாருங்கள், என்னோடய இதில் தேங்காய் சாதம் கண்டிப்பாக இருக்கும். தேங்காய் சாதம் செஞ்சிடுவேன் எப்போவுமே. தேங்காய் சாதம் தான் அதுக்கான படையல்னு எனக்கு தோணும். அது ஏன் தோணுன்னு தெரியல. இப்போ நாங்கள் கொழுக்கட்டெல்லாம் செஞ்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அடுப்பில் வேக வச்சு மற்றதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்போ நான் வெள் நம்ம இலை கொழுக்கட்டையும் வேக வச்சாச்சு. இப்போ பாத்திரம் நிறைய கிடந்தது. அதுக்குள்ளே எங்கள் பொண்ணுங்க போய் ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அந்த பாத்திரத்தையும் நான் விளக்கி வச்சுட்டு அப்புறம் அந்த எனக்கு பாத்திரம் விளக்குறது ரொம்ப சிலரெல்லாம் சொல்லுவாங்க பாத்திரம் விளக்குறதுனா ரொம்ப மலைப்பாக இருக்கும்பாங்க. நான் வந்து அப்படி கிடையாது. எனக்கு அப்பப்போ பாத்திரத்தை எல்லா பாத்திரத்தையும் தேய்ச்சி அந்த இடம் சுத்தமாயிடணும். இப்போ அடுப்பு மட்டும் துடைக்கல. ஏன்னா நான் சாமி கும்பிட்றதுக்காக நான் வந்து அடுப்பை வந்து எப்போவுமே அலங்காரம் பண்ணி தான் சா அதாவது அக்னி பகவானுக்கும் ஒரு இது இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நான் அலங்காரம் பண்ணி தான் நான் செய்வேன் நான். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார், பிள்ளையார் வாங்கிட்டு வந்திருந்தார். பிள்ளையார் அலங்காரம் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். நல்லா அழகாக அம்சமாக இருந்தார் எங்கள் வீட்டு பிள்ளையார். இப்போ அவருக்கு வந்து நான் ஒரு ஒம்பது இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்புறமா அவருக்குன்னு தனியாக அவங்க பிள்ளையார் வாங்கின இடத்துல பூவெல்லாம் கொடுப்பாங்க. அந்த பூ எருக்க மாலைன்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அந்த எருக்க மாலை, கொஞ்சம் பூவு, அருகம்புல், அதில் எல்லா பூவும் இருக்கும். அப்புறம் அந்த காயெல்லாம் என்னென்ன காய், பேரிக்காய் இந்த மாதிரி எல்லாம் அதுக்குன்னு தனியாக ஒரு செட்டே கொடுப்பாங்க. அதெல்லாம் வா இப்போ நான் போ இதே பாருங்கள், நான் எருக்க மாலை தான் போட்டுட்ருக்கேன் முதல்ல. அப்புறம் நான் வாங்கி கட்டினேன், என் கையால் கட்டினேன்னு சொன்னேன் பார்த்திங்களா, அந்த பூ அது வந்து இது சாமந்தி பூ. எனக்கு எப்போவுமே எந்த சாமி கோயில் எந்த சாமிக்காக இருந்தாலுமே எனக்கு மேக்ஸிமம் சாமந்தி பூ போட ரொம்ப பிடிக்கும். இல்லைன்னா மல்லிகைப்பூ போட ரொம்ப பிடிக்கும். அதை சாமிக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு கொடை வாங்கின்னு வந்திருந்தார். அந்த கொடையை வச்சு வச்சு பார்த்தாங்க. இந்த பூ நான் சொன்னேன் பாருங்கள், இப்போ காமிக்கிறேன்ல, இதை தான் அந்த அவங்க பிள்ளையாருக்கு வாங்கின இடத்துல எல்லாமே கொடுத்தது. எனக்கு ஒரு திருப்தி என்னென்னா எல்லா பூவும் வச்சோம் கடவுளுக்கு அப்படிங்க, பிள்ளையாருக்கு நம்ம எல்லா பூவும் வச்சுருக்கோங்கிற ஒரு திருப்தி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ அந்த கொடையை நான் வச்சு வச்சு பார்த்து அது நிற்கவே இல்லைங்க கடைசியில். நான் சரி பரவாயில்ல போ அப்படின்னு சொல்லிட்டு கீழே வச்சுட்டேன். எங்கள் பொண்ணு, எங்கள் சின்ன பொண்ணு கொடுங்கம்மா நான் வைக்கிறேன்னு சொல்லி வந்து அப்புறம் சரிம்மா நீ வாம்மா வச்சுட்டேன் அப்படி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் அப்புறம் தலையெல்லாம் சீ சீவிட்டு வாங்கன்னு சொன்னேன். அவங்க தலையெல்லாம் சீவிட்டு இருந்தாங்க.
இப்போ நான் பிள்ளையாரெல்லாம் எடுத்து கீழே பூஜை ரூம் கிட்ட வச்சு அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்க எங்கள் வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. எங்கள் பொண்ணுங்களாம் தலையெல்லாம் குளிச்சுட்டு சீவிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும், நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சேர்ந்து சாமிக்கு என்னென்ன படையல் போடணுமோ எல்லாம் செஞ்சுட்டு அவர் வந்து சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டார். அவர் தான் எப்போவுமே சாமி கும்பிடுவார் வீட்டில். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நம்ம சாமி கும்பிட்றது பழக்கம். அப்புறம் பொரி பொட்டு கடலை இதெல்லாம் அவங்களே கொடுத்துருந்தாங்க. நான் வந்து எப்போவும் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி ப சாமி கும்பிட்றது பழக்கம். அப்போ மஞ்சளில் ஒரு பிள்ளையார் பிடிச்சி அவரையும் முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டுட்டு இப்போது அவர் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தேங்காய் உடச்சி பழம்லாம் காமிச்சு ச தீபார்த்தனைலாம் காமிச்சு சாமி கும்பிட்டுட்டோம். கும்பிட்டுட்டு இப்போ நாங்கள் வந்து எப்போவுமே அவர் நல்ல நல்ல நாள்லலாம் அவர் காலில் விழுந்து அவர்கிட்ட இருந்து மஞ்சள் குங்குமம் வாங்கிக்கிறது எங்களுக்கு பழக்கம். எங்கள் பொண்ணுங்க எங்கள் ரெண்டு பேர் கால்லையும் விழுந்து பழ வாங்கிக்குங்க. இப்போ நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு அவர் தான் எங்கள் வீட்டுக்காரர் தான் தீபாரத்தனைலாம் காமிக்கிறார் பாருங்கள். எங்கள் வீட்டில் வந்து பூஜை ரூம் வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கும். அதனால் வித்தியை விழுந்து காலில் விழுந்து சாமியெல்லாம் கும்பிட்டுக்கு துணூரெல்லாம் பூசிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். எடுத்துகிட்டு ஹாலுக்கு வந்துட்டார். ஹாலுக்கு வந்து எங்கள் பொண்ணு, பெரிய பொண்ணுக்கு, எனக்கு, எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் சின்ன பொண்ணுக்கு எல்லாருக்கும் நெத்தியில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம்.
நீங்கள் என் வீடியோ எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.
இதாங்க எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி போச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஒன்றரை மணிக்குள்ளே சாமி கும்பிடணுங்கிறதுக்காக சில அவசர அவசரமாக எல்லாமே காலையில் பத்து மணிக்கே எழுந்து பத்தரைக்கெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ ஒரு ரெண்டு மூணு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. ரொம்ப ஈஸியாகவும் எங்கள் பொண்ணுங்க எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க எப்போவுமே. அதை செ இதை செஞ்சாலுமே சரி அதை நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. நான் என்னென்ன பிரசாதம் செஞ்சுருந்தேன்னா பாருங்கள், நான் வந்து எல்லா பிரசாதமும் செஞ்சுருந்தேன். என்னென்ன பிரசாதம்னா தேங்காய் சாதம் செஞ்சுருந்தேன், அப்புறம் பிடி கொழுக்கட்டை செஞ்சுருந்தேன், அப்புறம் பிள்ளையார்பட்டியில் கொடுக்குற அந்த கொழுக்கட்டையும் செஞ்சுருந்தேன், சக்கரை பொங்கல் செஞ்சுருந்தேன், பால் பாயசம் செஞ்சுருந்தேன், பால் கொழுக்கட்டை செஞ்சுருந்தேன். இது எல்லாமே செஞ்சு சாமிக்கு படையல் போட்டு சுண்டல் கூட அவிச்சிருந்தேன். சுண்டலை வச்சுட்டு சாமிக்கு படையல் போட்டு எல்லாமே செஞ்சுட்டு எல்லாம் நல்லாவே இருந்துச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் செய்வோம் நாங்கள். எங்கன்னா மறுபடியும் இருந்தால் எங்கள் பொண்ணுங்க எதுவுமே சாப்பிடாதுங்க. அதனால் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுட்டு எல்லாத்தையும் செஞ்சு சாப்பிட்டுட்டு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சுங்க. இந்த Vlog பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இது மாதிரி Vlog பண்ணணுமான்னு நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை Vlog வேண்டாம், நீங்கள் எப்போவும் சமைக்கிற வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் ஓகே. என்னோடய முதல் Vlog பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.